දවසක කාරණාවක් ඉදිරිපත් කරා.
நாம் அண்மையில் ஒரு விடயத்தை முன்வைத்தோம். போலீஸ் நிலையத்தில் போலீஸ் அறிக்கைகளை பெற்றுக் கொள்வதற்காக தற்போது நேரடியாக அல்லது மறைமுகமாக சிவில் பாதுகாப்பு குழுவின் அனுமதி, அந்த குழுவின் தலைவர் தலைமையிலான குழுவின் அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலை உருவாகியுள்ளது என்பது தெளிவாக தெரிகிறது. நாம் குறிப்பாக அக்மன போலீஸ் பிரிவிலும் கம்புருப்பிட்டிய போலீஸ் பிரிவிலும் இரண்டு உதாரணங்களை காண்பித்தோம். இந்த விடயத்தை நாட்டிற்கு வெளிப்படுத்தி அறிக்கையிட்டமைக்காக அந்த ஊடகவியலாளர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இன்று அழைக்கப்பட்டுள்ளனர். நான் தெளிவாக கூற விரும்புகிறேன், தற்போதைய அரசாங்கம் சிவில் பாதுகாப்பு குழுவின் தலைவர் மற்றும் குழுவின் அனுமதியை நேரடியாக அல்லது மறைமுகமாக பெற வேண்டியதை கட்டாயமாக்கியுள்ளது. அது தவறான நடைமுறை, முன்னொரு போதும் நடைபெறாத ஒன்று. சுதந்திர ஊடகம் ஊடாக சரியான தகவல்கள் முன்வைக்கப்பட்டமைக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்து நமது நாட்டின் ஊடக சுதந்திரத்தை அழிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என நான் அரசாங்கத்திற்கு கூற விரும்புகிறேன்.
කරන්නට කටයුතු කරන්න එපයි කියලා මම රජයට ප්‍රකාශ කරන්න කැමතියි.
කරුණා කරලා රට ගිනි තියන්න උත්සාහ කරන්නේ නැතුව
தயவு செய்து நாட்டிற்கு தீ வைக்க முயற்சிக்க வேண்டாம். எதிர்க்கட்சி தலைவரை பொய்களை கொண்டு அரசியல் செய்ய முயற்சிக்க வேண்டாம். நீங்கள் ஏதோ ஒரு இடத்தை உதாரணமாக எடுத்து காட்டுவது உண்மை. ஆனால் இங்கு அமைச்சர் ஒருவர் பொறுப்புடன் அதற்கான பதிலை வழங்கியதன் பின்னர் நீங்கள் உங்களது பதவியை வைத்து இவ்வாறு கூறும் போது அவற்றை ஏற்க முடியாது. நீங்கள் தற்போது சுகாதார அமைச்சின் ஊடாக கிடைத்த தகவல் என கூறினீர்கள். அது பொய் அல்லவா? இதன் மூலம் மக்கள் நிர்கதியாகின்றனர் அல்லவா? சில வேளை உங்களுக்கு அரசியல் அனுகூலம் கிடைக்கலாம். ஆனால் நாம் மக்களுக்கு கூறுகின்றோம், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சும் கூறியுள்ளது, நற்சான்று பத்திரம் அல்லது அறிக்கையொன்றை பெற வேண்டுமாயின் மக்கள் பாதுகாப்பு குழுக்களிடம் அனுமதி பெற வேண்டிய அவசியமில்லை. அப்படியொன்று நடைபெறவில்லை என அமைச்சர் பாராளுமன்றத்தில் கூறியதை அடுத்து நீங்கள் இந்த நாட்டில் பொறுப்பு கூற வேண்டிய ஒருவர், உங்களது பதவி மிகவும் உயர்ந்த பதவியாகும், நீங்கள் ஏன் இப்படி செய்கின்றீர்கள்? பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடன் ஒரு இடத்தில் அமர்ந்து ஏன் இவற்றை தெளிவுபடுத்திக் கொள்ள உங்களால் முடியவில்லை? இவ்வாறா நீங்கள் இந்த நாட்டை நிர்வகிக்கப் போகின்றீர்கள்? நீங்கள் இந்த நாட்டை பொறுப்பேற்க உள்ள ஒருவர் என்று நீங்களே கூறுகின்றீர்கள். எப்படி கையளிப்பது? இப்படி வேலை செய்தால் உங்களிடம் ஒப்படைக்க முடியாது அல்லவா? இரண்டாவது விடயம், ஊடகவியலாளர் தொடர்பில் சிறந்த புரிதல் இல்லை. ஊடகங்கள் ஊடாக நாட்டிற்கு தீ வைக்கப்பட்டுள்ளது. டாக்டர் சாஃபியை பயங்கரவாதியாக சித்தரித்தனர். நாட்டை மயானமாக மாற்றுவதற்கு முன்னர் இத்தகைய பிரகராக்களை உருவாக்க வேண்டும். சாட்டை அடிப்பவர் முதலில் வந்து பயங்கரவாதிகள் அது இது என கூறுவார்கள். ஊடக சுதந்திரத்திற்காக நாம் அதிகபட்சமாக முன்னிற்கின்றோம். ஆகவே தயவு செய்து ஊடகம் அல்ல இறைவனாக இருந்தாலும் மக்களுக்கு பொய் கூறுவாராயின் எதிர்க்கட்சி தலைவரே, நீங்கள் அந்த பொய்யை எதிர்க்க வேண்டும். உங்களது பதவிக்கான பொறுப்பை நிறைவேற்றுங்கள்.
තනතුරට තියෙන වගකීම.